Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டில் கட்டப்பட்டிருக்கிற அருமையான ஒரு வீடு தான் பார்க்க போகிறோமுங்க. இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒத்தக்கால் மண்டபத்துலேருந்து லெஃப்ட் வந்தோம்னா ஒக்கிலிபாளையமுங்க. ஒக்கிலிபாளையமில் வந்து பார்த்திங்கன்னா லூக்கர் கம்பெனி அண்டு ஹைடெக் கம்பெனி, இந்த ரெண்டு கம்பெனி கிட்ட இருந்து நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம இந்த வீட்டுக்கு வந்து வந்துடலாமுங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வீடாக கட்டப்பட்டிருக்குதுங்க. ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரம் வாடகை வருதுங்க. இன்னொரு வீட்டுக்கும் ஆறாயிரம் வாடகை வருதுங்க. இந்த இடமானது வந்து பார்த்திங்கன்னா டிடிசிபி சைட்டில் தான் இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. இங்கேயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பர் சென்ட்டு வந்து நாலரை லட்சம் டு அஞ்சு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அப்படி போயிட்டுருக்கிற இடத்துல நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் பன்னிரெண்டாயிரம் ரூபா வாடகையோடு இந்த வீடு வந்து நம்மளுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா லூக்கர் கம்பெனிலேருந்து வந்துடலாம். ஏன்னா அரை கிலோமீட்டரில் தான் இந்த வீடு வந்து இருக்குதுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கம்மி விலையில் கொடுக்குற வீடியோஸை பார்த்துட்டு நீங்கள் வாங்குறதுக்கு உடனுக்குடனே சௌகரியமாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ப்ரைஸாக டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் தான் கேட்குறாருங்க. பன்னெண்டாயிரரூவா வாடகையும் வந்துட்டுருக்குதுங்க. அதனால் உடனடியாக இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். அவர் சொல்லும் விலையிலேருந்து எவ்வளோ கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோமுங்க. லேண்டை வந்து உடனடியாக விசிட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். Thank you viewers.